ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சட்னி ரெசிபி பார்ப்போமா? நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அந்த வீடியோவுமே பார்த்துருங்க. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைனா சட்னின்ற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. ஒரு வானலில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துருக்கலாம். ஒரு ஸ்பூன் முழு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். உடச்ச உளுந்தாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கருப்புளுந்து இதில் வந்து சேர்க்க தேவையில்ல. கலருக்காக நான் கருப்புளுந்து வந்து சேர்க்கல. கருப்புளுந்து சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்க்குறீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வரமிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு தேவைப்படாது. ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் எல்லாமே வந்து வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட்டால் தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறிடுச்சு, இதை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதே வானலில் இருக்க எண்ணெயிலே நம்ம மீதி பொருட்கள் எல்லாமே வந்து வதக்கிக்க போகிறோம். எண்ணெய் ஒரு வேளை இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வெங்காயம் வந்து சேர்க்க போகிறேன். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கணுன்ற அவசியம் கிடையாது, கொஞ்சம் ரஃப்பாக வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதையுமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து சேர்க்கணும். ஈக்குவலாக ரெண்டுமே வந்து எடுத்துக்கணும். தக்காளி ஜாஸ்தியாகவும் வெங்காயம் கம்மியாகவும் வந்து சேர்க்கக்கூடாது. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இதில் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நான் சொன்ன மாதிரி ரெண்டு தக்காளி விதை எல்லாமே எடுத்துகிட்டு தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் கண்ணாடி பதத்துக்கு நம்மளுடைய வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறேன். தக்காளி பாருங்கள், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வந்து வதங்கிடும். இல்லைன்னா மூடி போட்டு நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா கூட நல்லா வந்து வதங்கிடும். இப்போ நம்மளுடைய தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இதில் மீதி பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். துருவன தேங்காய் சேர்க்கல, பத்தையாக தான் நான் வந்து எடுத்திருக்கேன். துருவன தேங்காய் இருந்தால் ஒரு அரை மூடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அந்த தேங்காய் எல்லாமே வந்து வதங்கிடும். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிடலாம். எப்பயுமே இந்த மாதிரி வறுக்கிறீங்கன்னா தனியாக ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சா நல்லா வந்து மைய வந்து அரைஞ்சிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு இது வந்து அரைஞ்சிருச்சு. இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து சேர்த்துக்க போகிறோம். புளி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. தக்காளியில் இருக்க புளிப்பே வந்து போதுமான அளவாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். தண்ணி சேர்க்காம முதல்ல வந்து அரைச்சிருங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கப்போ தான் இந்த சட்னி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு கொர கொரப்பு இருந்தால் போதும். ரொம்பவுமே கொர கொரன்னு வந்து அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி இருக்கப்ப இது இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சட்னியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.